உடம்போட கெப்பாசிட்டி இவ்வளோ தான் அப்படிங்கிறத தாண்டி ஒர்க் லோடை போட்டு கொடுத்து நம்ம உடம்பு ஒரு வழி பண்ணி ஜாபுக்கு ஒரு நல்ல ஜாபுக்கு போக போகிறோம். I think எனக்கு தெரிஞ்சு நான் டெல்லி வரையும் போக வாய்ப்பு இருக்குது. வச்சிருக்க ட்ரைனிங் பீரியட் மட்டும் டெல்லியில்.
எங்கே சார் போனீங்க எவ்வளோ நாளா?
எங்கேயும் போகல, எவ்வளோ நாளாக என்னோடய ஊருக்கே போயிட்டேன். நம்ம ஒர்க்கு வந்து உடம்போட கெப்பாசிட்டி இவ்வளோ தான் அப்படிங்கிறத தாண்டி ஒர்க் லோடை போட்டு கொடுத்து நம்ம உடம்பு ஒரு வழி பண்ணி அதோட எஃபெக்டை காமிச்சு நம்ம வீட்டுக்கே போயிட்டோம்.
ஏன் என்னாச்சு உனக்கு?
என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, மொதல் ஒர்க்கிங் மெத்தடை சொல்லிடுறேன். கம்பெனி போகிறது, கம்பெனிக்கு up and down travel plus company போகிறோம். அதை தாண்டி ரிட்டன் வந்து ரைடு போகிறோம். ரேப்பிடோ, ஜொமோட்டோ இந்த மாதிரி ஏதோ ஒரு ரைடு போகிறோம். இந்த ரைடு போகிறதுக்கு உடம்பு ஸ்ட்ரெஸ் ஆகும். அதுக்கப்புறமா என்ன பண்ணுறோம், ரைடு போயிட்டு வந்து யூடியூப்பில் ரெக்கார்ட் பண்ணுறோம். இதை ரெக்கார்ட் பண்ணது இல்லாமல் இதை எடிட் பண்ணி இதை அப்லோட் பண்ணுறோம். இதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். இதை தாண்டி ஜாபில் நம்ம ஒரு கரண்ட்டில் ஒரு நல்ல பொசிஷனில் இல்லை, அந்த பொசிஷனை தாண்டி அடித்து அடுத்த லெவலுக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணுறோம், இன்டர்வியூக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணுறோம். ஸோ இவ்வளோ இது பண்ணுறதுனால நம்மளால் ப்ராப்பர் ஸ்லீப்பிங் டைம், ப்ராப்பராக வந்து சாப்பிட்றது டயத்துக்கு, ப்ராப்பராக தண்ணி குடிக்கிறது, இதெல்லாம் பேசிக்காக பண்ண வேண்டியது. இதுலலாம் வந்து குறைகள், இதெல்லாம் இப்போ ஒழுங்காக பண்ணாமல் என்ன பண்ணிட்டேன், இதனால உடம்புல சைடு எஃபெக்ட்டு, உடம்பு சரியில்லாமல் போய் நமக்கு கொஞ்சம் ப்ராப்ளம் வந்துருச்சு. டாக்டர் வந்து பார்த்துட்டு, சரி நீங்கள் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் வந்தீங்க, அதனால உங்களை க்யூர் பண்ணிடலாம். டாக்டரும் நமக்கு அட்வைஸ் பண்ணி அனுப்பிச்சிட்டாங்க. உங்களோட உடம்பு கெப்பாசிட்டிக்கு என்னென்னலாம் ஒர்க் பண்ணுறீங்களோ எல்லாமே பண்ணலாம். அதுக்கான ஆகாரம் கண்டிப்பாக கொடுக்கணும், நல்ல சாப்பாடு, நல்ல தூக்கம், நல்ல தண்ணி குடிக்கணும். ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம் எதுவுமே வராமல் இருக்கணும்னா இது எல்லாத்தையும் நீங்கள் வந்து ப்ராப்பராக வந்து கடைப்பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு இப்போதைக்கு ரைடு எடுக்கலை.
இனி லைஃப்பில் என்ன தான் பண்ண போகிற?
நல்ல விஷயம் நடந்திருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து இன்டர்வியூக்காக ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டே இருந்தேன்னா, டெய்லி கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் இன்டர்வியூ ப்ரிப்பேர் பண்ணுறது. அதான் நான் diploma mechanical 2019 pass out. அப்போ பாஸ் அவுட் ஆகும்போது சேலரி 10,000. 10,000லேருந்து அடுத்து 12,000, 13,000 அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஏறி அப்புறம் 15, அப்புறம் 20. இப்போ தான் வந்து அதாவது 2019லேருந்து 2025 ஆயிடுச்சு, 6 இயர்ஸ் ஆயிடுச்சு. இப்போ தான் வந்து நார்மலாக என்னோடய மைண்டுக்கு சரி ஓகே நமக்கு இந்த லெவல் வந்து ரொம்ப ஹை சேலரியும் கிடையாது, ரொம்ப லோ சேலரியும் கிடையாது, ஒரு ஆவரேஜாக ஒரு சேலரி நம்ம வாங்குறோம்னு சொல்லிட்டு இப்போ தான் ஒரு மைண்டு வந்து கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குது. ஒன்றும் இல்லை, இப்போ ஒரு கம்பெனியில் ப்ளேஸ் ஆகிருக்கோம் நம்ம ப்ரிப்பேர் பண்ணி. ஸோ அந்த கம்பெனியில் நமக்கு 33 கிட்ட நமக்கு வந்து சேலரி இருக்குது. நமக்கு டேக் ஹோமே 30K. So இதுதான் வந்து ஒரு ஆவரேஜாக ஒரு நமக்கு இன்கம் ஜாபை பொறுத்தவரையும். ஸோ இப்போ நமக்கு வந்து அது நல்லபடியாக கிடச்சிருச்சு. அதுக்கு அடுத்த கட்டமாக நமக்கு வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா யூடியூப் சேனல் என்ன ஆச்சு? யூடியூப் சேனல் வந்து நம்ம விளாகு எடுத்து போடுறோம் அப்படின்னா நம்ம வந்து ரைடு ஓட்டின வச்சு தான் நம்ம வந்து விளாக் போடுறோம். ஸோ இப்போ நம்மள்ட்ட ரைடே ஓட்டலை அப்படிங்கிற பட்சத்தில் என்ன விளாக் போடுறதுன்னே ஒரு ஐடியா இல்லை. அதனால தான் வந்து தேவையில்லாமல் ஏதாவது விளாக் போட்டு அது போர் அடிக்க விரும்பலை. ஸோ அப்டேட்டடாக என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஜாப் இப்போதைக்கு நமக்கு கிடச்சிருக்கு. நோட்டீஸ் பீரியடில் தான் கரண்ட் கம்பெனியில் இருக்கேன். ஓகேவா? உடம்பு ஹெல்த்தை திருப்பி பழையபடிக்கு இந்த நிலைமைக்கு கொண்டு வரதுக்கு கொஞ்ச நாள் டைம் எடுத்துச்சு. இப்போ உடம்பு வந்து கிளியர் ஆயிடுச்சு. இனிமேல் ரைடு ஓட்டினேன் அப்படின்னா வெயில் டைமில் ஓட்டுறதை முடிஞ்ச அளவுக்கு தவிர்க்க பார்ப்பேன். முடிஞ்ச அளவுக்கு நைட் டைமில் தான் ஓட்டுற மாதிரி இருக்கும் நம்மளோட ரைடு. அதை தாண்டி வேற என்ன, நமக்கு நைட் டைமில் தான் நம்ம ரைடு ஓட்டி நம்மளோட ஹெல்த்தை பார்த்துக்க போகிறோம். ஸோ ரைடு ஓட்டணும் நைட் டைம்லேயும் யூடியூப் ரெக்கார்ட் பண்ணி அடுத்து நம்ம வீடியோ அப்லோட் பண்ணுவோம். ஜாபுக்கு ஒரு நல்ல ஜாபுக்கு போக போகிறோம். I think எனக்கு தெரிஞ்சு நான் டெல்லி வரையும் போக வாய்ப்பு இருக்குது. முடிஞ்சால் நம்ம டெல்லி போனால் அங்கே டெல்லியிலேயும் விளாக் எடுத்து போகலாம். டெல்லியில் தான் ஜாப் கிடச்சிருக்கு. ட்ரைனிங் பீரியட் மட்டும் டெல்லியில். ஸோ டெல்லி போயிட்டு அங்கே ஜாபு பண்ணலாம். அதுக்கப்புறமா யூடியூப்லேயும் அந்த டெல்லியோட விளாக் கூட போட ட்ரை பண்ணுறேன். மேபி எனக்கு எப்படி டைம் ஷெடியூல் அமையுதுன்னு எனக்கு தெரியல, போய் பார்க்கலாம். இதெல்லாம் ட்ரை பண்ணலாம்னு நினச்சிருக்கேன். ஸோ நம்ம சேனலில் நிலமை, யூடியூப் சேனல் நம்மளோட நிலமை என்னென்னு பார்த்தீங்கன்னா 1000 சப்ஸ்கிரைபர் நம்ம இலக்கு நோக்கி போனோம். இடையில ஏகப்பட்ட தடைகள், ஏகப்பட்ட உடம்புல வந்து நமக்கு கோளாறு வந்துச்சு. இப்போ எல்லாத்தையும் சரி பண்ணிட்டோம். நமக்கு ஒரு நிலமை வருது உடம்புல, இல்லை நமக்கு ஒரு விஷயம் நடக்குதுன்னா அதுக்கு வெளியில் உள்ளவங்க யாருமே காரணம் இல்லை, நம்ம தான் காரணம். நம்ம உடம்புல உள்ள நிலைமையாக இருக்கட்டும், நம்மளோட லைஃப்பில் உள்ள நிலைமையாக இருக்கட்டும், சுற்றி உள்ளவங்களால் எந்த பிரச்சனையும் வராது. வந்தாலும் நம்ம அதை வந்து டிஃபெண்ட் பண்ணி நம்ம வரலாம். ஸோ நம்ம இருக்கிற ஸ்டேஜு, நம்ம இருக்கிற இது எல்லாத்துக்கும் காரணம் நம்ம தான், வேறு யாருமே கிடையாது. ஸோ இப்போதைக்கு என்னோடய ஸ்டேஜை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கு என்ன பண்ணுமோ பண்ணியிருக்கேன், பார்க்கலாம்.
உன்னோட யூடியூப் சேனலோட நிலமை என்ன?
அதே மாதிரி யூடியூப் சேனலில் 1000 சப்ஸ்கிரைபர்ஸ் டார்கெட்டு, அதில் இப்போ 825 நினைக்கிறேன் கரண்ட்டில் நான் பார்க்கும்போது. இன்னும் ஒரு 175 சப்ஸ்கிரைபர். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் சப்போர்ட் பண்ணிங்கன்னா பெட்டராக இருக்கும். 1000 சப்ஸ்கிரைபர் அடிச்சிட்டாலே நமக்கு எலிஜிபிள் தான். அடுத்து வாட்ச் ஹவர்ஸ் இன்க்ரீஸ் பண்ணோம். கரண்ட்டில் இப்போ நான் ஒரு 11 நாள் வீடியோ போடல, அதனால் வாட்ச் ஹவர்ஸ் வந்து டெய்லியும் ஒரு 7 ஹவர் 8 ஹவர் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருந்தது. இப்போ வந்து வெறுமனே 1 ஹவர் இல்லை 1 ஹவர் கூட இன்க்ரீஸே ஆகாமலாம் போயிட்டு இருக்கு சேனலோட நிலமை. சொல்லப்போனால் இப்படி ஏறிக்கிட்டு இருந்த சேனலோட க்ரோத்து அப்படியே டவுன்வேர்டில் இறங்கிட்டு இருக்கு.
சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. முடிஞ்ச அளவுக்கு வீடியோ இன்னும் அப்லோட் பண்ண ட்ரை பண்ணுறேன். நம்மளால் முடியல வீடியோ கண்டினியூஸாக அப்லோட் பண்ணிவிட்டு ஜாபு போயிட்டு இதெல்லாம் தாண்டி இன்னும் ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். நானே தான் வீட்டிலே வந்து ரூம்லேயே வந்து சமைக்கணும். சாப்பாடாக இருக்கட்டும், குழம்பா இருக்கட்டும், கூட்டாக இருக்கட்டும், இது நானும் வைக்கணும். ப்ளஸ் கம்பெனி போகணும், யூடியூப் பார்க்கணும், அதை தாண்டி ரெக்கார்டிங் இருக்குது, நம்ம ரெக்கார்ட் பண்ணதை ரெக்கார்ட் பண்ணணும், எடிட்டிங் பண்ணணும். இதுக்கு மேலெலாம் அடுத்த லெவலுக்கு நம்ம ஜாபில் ஒரு கரண்ட்டில் நல்ல லெவலில் இல்லைன்னு சொல்லி அடுத்ததுக்காக இன்டர்வியூ ப்ரிப்பரேஷனுக்காக அதுக்கு கொஞ்சம் மைண்டை போட்டு அதுக்கு கொஞ்சம் படிச்சுக்கிட்டு இருந்தது. ஸோ எல்லாத்தையும் போட்டு ஒரே டைமில் போட்டு நம்ம அடித்ததுனால நம்ம உடம்பு போதுண்டா சாமி என்னை விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு அது வேலையை காமிச்சிருச்சு. ஸோ இனிமேட்டு நம்ம உடம்புக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம பார்த்து நம்மளோட லெவலை ஸ்கில்லை டெவலப் பண்ணி அடுத்த லெவலுக்கு நம்ம முன்னேற போகிறோம். ஸோ நம்ம சேனலில் இதுவரை நான் வந்து இன்ஸ்டாகிராம்லாம் ப்ரொமோட்டே பண்ணல. ஃபஸ்ட் டைம் இனிமேட்டு நான் இன்ஸ்டாகிராமில் ப்ரொமோட் பண்ணலான்னு இருக்கேன். பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு கொஞ்சம் ஆதரவு இன்னும் கொஞ்சம் அதிகமாக வரும்னு நம்புகிறேன். இனிமேல் வந்து கண்டிப்பாக ஒரு டெய்லி வீடியோ போட முடியலனாலும் முடிஞ்ச அளவுக்கு இனிமேல் நான் ரைடு ஓட்டுவேன். அதுக்காக ஓட்ட மாட்டேன்னா சொல்ல, ரைடு ஓட்டுவேன், ஆனால் லிமிட்டோடு ஓட்டுவேன். இவ்வளோ போதும் நமக்கு அப்படின்னு ஒரு மைண்ட் செட்டை வச்சு அவ்வளோ மட்டும் ஓட்டுவேன். இனிமேட்டு அந்த 24 ஹவர்ஸ் என்னது 24 ஹவர்ஸ் டார்கெட்டு அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. நார்மலாக நம்ம வந்து ரொம்ப இழுத்து போட்டு ஓட்டாமையும் அதுக்காக சுத்தமாக ஆர்டரே ஓட்டாமையும் அப்படியும் இல்லாமல் ஒரு ஆவரேஜாக ரைடு ஓடும். கம்பெனி அந்த டெல்லி போகிற வரையும் நம்ம ஆவரேஜாக அப்படியே மூவ் பண்ணிக்கலாம்னு பார்க்குறேன். பார்க்கலாம். நிறைய எக்ஸ்பென்சஸும் இருக்குது. இடையில நோட்டீஸ் பீரியட்னால சேலரி எப்படி வரும்னு தெரியல. ஹெச்ஆர் வந்து கேட்டால் சேலரி வராதுப்பா, உனக்கு நோட்டீஸ் பீரியட் 2 மந்த்து, உனக்கு 1 மந்த்துனா நீ ரிலீவ் ஆகுறேங்கிற, ஸோ உனக்கு சேலரியும் இருக்காது அப்படிங்கிற மாதிரி ஓப்பனாகவே சொல்லிட்டாங்க. பார்க்கலாம் எப்படி மூவ் ஆகுதுன்னு. நம்ம சேனலுக்கு subscribe, support, comment, like, share என்னென்னலாம் பண்ணுவோம் பண்ணி ஹெல்ப் பண்ணுங்கள். Thank you.